ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நேற்று கமாண்டு படித்த விஷயத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் நீங்கள் முஸ்லீம்ஸு முஸ்லீம்ஸு ஃப்ரெண்ட்ஸோடு தான் இருக்கிறீங்க, ஒரு இந்து ஃப்ரெண்ட்ஸு வேறு யாரு கூடயும் நீங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு கமாண்டோ மூணு கமாண்டோ வந்துச்சு. நான் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துக்கலான்ட்டு இருக்கேன் ஃபஸ்ட்லேயே. என்னன்னா, இங்கே சுந்தர், குமார், ஜோசஃபு, ஜோஸுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. வரவே இல்லை. ஒன்றரை வருஷமாக மேலே ஆயிடுச்சு. ஊரில் வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி. நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம் தலைவா. அந்த மாதிரி ஒரு எண்ணமே எண்ண மாட்டோம், சரிங்களா? ஏ இது வேற அப்படிலாம் நட்பாக தான் பழகுவோம், நண்பனாக தான் பழகுவோம். மேட்ரு என்னன்னு கேட்டுங்க, வீடியோவில் என்னை காட்டாதீங்கன்னு இன்னைக்கு முடியுமே ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு தான் இருக்காங்க. சாப்பிட போடும் போது அதில் ஒரு ஆள் வருது, சரிங்களா? காட்டாதீங்க ப்ரோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கூச்சமாக இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாப்புல. அவர்கிட்ட நம்ம எப்படி அவர் பேரை கூட யூஸ் பண்ணல தெரியுமா? அப்படி தான் அவர் சொல்கிறாப்புலையே. இவ்வளோக்கும் வேலைலாம் பெரிய மெயின் ஏரியாவில் தான் வேலை பார்க்குறாப்புல. ஜின்னாவும் தெரியும், ஜின்னாவை வேணாலும் நான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன் நண்பா. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர், நல்ல டைப் தான். அவங்க வெக்கப்படுறாங்க, அதனால் நம்ம அவங்கள பற்றி சொல்லலை. ஏர்போர்ட்லாம் வேலை பார்க்குற டீட்டெயிலாம் சொன்னாப்புல தெரியுமா? அவர் நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். சுந்தர்னு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் விசா கொடுத்து வந்து ரவுதாவில் வேலை பார்த்தாப்புல அந்த பையன், என் மாமா விசா கொடுத்துச்சு. நாங்கள் எல்லாம் ஒரே தட்டில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். இப்போ ஜோஸுன்னு சொல்லிட்டு நம்ம அன்சாரி கடைக்கு பக்கத்தில் மொபைலு கடை, கவர் இவரெல்லாம் ஒட்டுற ரொம்ப பல வருஷமாக, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் பழக்கங்க. ஃபோட்டோ ஐட்டெல்லாம் இருக்குங்க, வேணால் ஃபோட்டோ வேணாலும் வைக்கிறேங்க. அவங்க ஏதாவது நினைப்பாங்க தான் பார்க்குறேன், இல்லைன்னா நான் வச்சிருவேங்க. ஃபோட்டோலாம் அவ்வளோ பேர் சாப்பிட்ற வீடியோலாம் இருக்குங்க. கா வேணாம் அவங்கள காட்ட வேணாம்னு சொன்னதுனால நான் காட்டுறது இல்லை நண்பா. அப்படிலாம் ஒன்று நீங்கள் தப்பாகவே நினைக்காதீங்க. நான் இவன் அவனு பழகுறதில்ல, நட்புனா நட்பு, யாராக இருந்தாலும் ஒன்று அண்ணன் தம்பியாக தான் பழகுவோம். நீங்கள் எல்லா ச இஸ்லாமிய நண்பர்கிட்ட கேட்டு பாருங்கள், எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. நட்போட தான் பழகுவோம், யாரையும் பிரிச்சுலாம் நாங்கள் பா பார்த்ததே இல்லை நண்பா. ஓகேங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, மேடம் அஞ்சு மணிக்கு இங்கே விட்டுட்டு மற்ற டியூட்டியை ஒன்று போய் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்னு வந்து நான் இங்கே நிற்கிறேன். இன்னும் முடிக்க வரல, மணி ஆறரை மணி ஆகுது. ஃபுல்லாக லேடிஸு, ஏதோ மேக்கப்பா இல்லை வேறு எதுவும் ஆஸ்பத்திரியா என்னன்னு தெரில. ஒரு ஹைவேல நின்று மதியான ரோட்டில் மலிக்கு ரோட்டுக்கு ஹைவேலையே வந்து இங்கே வந்து நிற்கிறேன். நிறைய டிரைவர்ஸ் மாதிரிலாம் வந்திருக்காங்க, நிறைய லேடிஸ் போகிறாங்க. என்ன விவரம் தெரில. தீரா காஃபின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் அந்த இடத்துலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங்கு. இது ஃபுல்லாக பேக் சைடும் விட்டமின் கேரு, வேட் கேரு, அது என்னென்னமோ இருக்குங்க. இதில் பின்னாடி சைடும் வழி இருக்குது, முன்னாடியும் வழி இருக்குது. இந்த வழியாக போகிறது நண்பா. இங்கே தான் நான் வந்து நிற்கிறேன் இன்றைக்கி, சரிங்களா?
நாமளும் ரொம்ப நேரமாக நிற்கிறோம். சின்ன பொண்ணு பொண்ணை கொண்டு போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ வெளிநாட்டுக்கு போகுது உங்களுக்கு அவங்க ஃபேமிலி. அந்த பொண்ணை விட போனால் அந்த ரோடே பிளாக் பண்ணி நல்லா கல் வச்சு அடைச்சிட்டானோ. அந்த வீட்டுக்கு போக முடியாமல் இவ்வளோ நேரம் சுற்றி கித்தி அதுக்குள்ளே போய் அந்த பொண்ணை இறக்கி விட்டு லிஃப்ட்டில் ஏற்றி மேலே கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்து இங்கே நின்று வீட்டுக்கெல்லாம் ஃபோனெல்லாம் பேசிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃபோனை ஊரில் பேசிட்டு இப்போ தான் வந்து வீடியோ எடுக்கவே ஆரம்பிக்கிறேன் நண்பா. காலேருந்து டியூட்டியே வரல. காலைல ஆறு மணிக்கு வண்டி சாவியை எடுக்க வரும்போது பாபா கொடுத்துச்சுன்னு சொல்லி ஒரு பேண்ட் ஒன்று கொடுத்துச்சு. அப்புறம் அந்த துணியை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாவியை காலையிலே அடித்து என்னை எழுப்பி விட்டு போயிடுச்சா பொண்ணு. நான் உடனே என்ன பண்ணேன், சாவியை கொடுத்துட்டு திருப்பி தூங்கிட்டு பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சேன். கஃபீல் ஃபோன் அடித்தார், எனக்கு சா டீ வாங்கி கொடுன்னு. வண்டி இல்லை பாபா அப்படின்னேன். ஓ வண்டி பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுச்சா, சரி சரின்ட்டு அப்புறம் நான் நடந்து போய் வாங்கிட்டு வரேன்ட்டேன். இல்லை இல்லை பொண்ணே வாங்கிட்டு வந்துருச்சு, நான் ஃபோன் அடித்தேன், பொண்ணு வீட்டுக்கு வரேன்டுச்சு, வாங்கிட்டு வந்துருச்சு, வேணாம் போ வேணாண்டாரா. அதோட டியூட்டி இல்லை, சாயந்தரம் தான் டியூட்டி ஆரம்பிச்சிச்சு நண்பா. ஆரம்பித்து அப்புறம் நேற்று இதை சொல்கிறேன். எப்படின்னா நேற்று அந்த ஜாக்கெட்டு இதெல்லாம் இருந்துச்சுல, என்கிட்ட ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு கேட்டாங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு நம்ம பக்கத்துலேயே இருக்கிறவர், அவர் வந்து இன்றைக்கி அதுலேருந்து அந்த ஷூ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தர் என்கிட்ட காலையிலே சொல்லி வச்சிருந்தாப்புல, பாய் நான் எடுத்துக்கிறேன் பாய், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் கொடுத்துரு, எனக்கு நல்லதாக இருந்தால் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் அந்த பாக்ஸை கொடுத்துட்டேன் அந்த பாய்கிட்ட. அடுத்தது அந்த பாய் கேட்டு அவருக்கு ஓகே பண்ணோன்னா இன்னொரு பாய் ஒருத்தர் அடித்தார், எனக்கும் கொடுங்க பாய், நான் எடுத்துகிட்டு போய் நான் எனக்கு செக் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாப்புல. நம்ம பக்கத்துலலாம் ஆளுங்க இருக்காங்க, புது டிரைவருங்க, கொடுக்கலாம் பாய், குளிருக்கு போட்டுக்குவாங்க அப்படின்னு. பாய் நான் இன்னொருத்தவன்ட்ட வாக்கு கொடுத்துட்டேன், அவரை எடுத்துகிட்டு போக சொல்லி, அதனால் அந்த பாய் வரலன்னா உங்களுக்கு சொல்கிறேன்னா அந்த பாய் கரெக்டாக வந்தார், வாங்கிட்டு போயிட்டார். இப்போ கூட மெசேஜ் பண்ணார் வாட்ஸ்அப்பில், பாய் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு பாய், எனக்கு இப்போ பிடிச்சதை போக நான் வேறு ஆள்கிட்ட கொடுத்துக்கிறேன் பாய் அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச யாருக்காவது ஒரு அது நல்ல ட்ரெஸ்ஸு நூறுரூவா நூற்றம்பது ரியலுக்கு வாங்க முடியாது. அவங்களும் வேலை மாட்டு வீட்டுக்கு மேடத்துக்கு தெரியாமல் இங்கே வந்து அந்த துணியை எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அந்த மனசை பாராட்டணும். அது மாதிரி நடந்துச்சு நண்பா. கொடுத்தாச்சு ஜாமானை நம்மளுக்கு. அடுத்தது வேணா சொல்லுங்கள் பாய், எடுத்து வைக்கிறேன், வந்து எடுத்துகிட்டு போய் யாருக்கு வேணுமோ கொடுத்துங்க அப்போல்லாம் நான் சொல்லியிருக்கேன் நண்பா. ஓகே, இன்றைக்கி உள்ள வீடியோ பார்ப்போம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன். பிடிச்சிச்சின்னா சேனலு. மேடம் வந்தோடனே வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். என்ன டியூட்டி ஏது வரும்னு தெரில. சாயந்தரமே வ வந்து பொண்ணை இங்கே விட்டுட்டு ரிட்டன் தான் போய் அந்த சின்ன பொண்ணை விட்டு வந்தேன். வரும்போதே அங்கே ஒரு போண்டாவும் ஒரு டீயும் குடிச்சிட்டு வந்தேன். ரிலாக்ஸாக உட்காந்துருக்கேன் மலையாளி ஹோட்டலில். சரிங்களா? இங்கே வந்துட்டேன். இல்லை அவங்க மேடம் சில நேரத்தில் நம்மளை வர சொன்னது மறந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் அடித்தா கிளம்பி அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம இங்கே ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ ஃபோன் அடித்து நான் கேட்டுக்கலான்ட்டு இருக்கேன், மேடம் நீ இங்கே தான் இருக்கியா இல்லை கிளம்பி போயிட்டியா வீட்டுக்கு அப்படின்ட்டு கேட்டுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா மறந்துடுவாங்க மேடம், மறந்துட்டு நிறைய வாட்டி இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க நம்மளை. நான் கா கா நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு இடத்துல விட்டுட்டு காலைல நாலு மணி முடிக்கலாம் நான் நின்றுருக்கேன். அவங்க பாட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நண்பா நமக்கு சவுதியில்.
இது மாதிரிலாம் யார் யாருக்கு நடந்திருக்கோ சவுதியில் தெரில, கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. ஓகேங்களா? கண்டினியூ பண்ணுறோம் அந்த மேடம் வர்றதுக்கு அப்புறம். உங்கள்கிட்ட பேசிட்டு வைக்கிறப்ப கரெக்டாக மேடத்துக்கு ஃபோன் அடிக்கலாம்னு எடுக்கும் போது மேடமே அடிச்சிட்டாங்க, எங்கே ஜலீல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுன்ட்டு. கரெக்டாக வந்து அங்கேருந்து வேறு ஏரியாவுக்கு வந்து இப்போ இதுக்குள்ளே போயிருக்காங்க மேடம். இதுவும் ஆஸ்பத்திரி மாதிரி தான் தெரியுது. பி ஓகேயா, பி பே ஓகேயா, பே ஓகே மெடிக்கல் சென்ட்ரு. ஆமாம் நண்பர்களே, அப்படி தான் எழுதியிருக்கு. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தா தஹலியா பெரிய இங்கே ஸ்கூலு, இந்த சைடு தஹலியா உள்ள எம்பாசி, எம்பாசி நிறைய எம்பாசி இருக்குது இங்கே. அது என்ன என்ன நான் நாடோவில் பார்த்துருக்கேன். இந்த உள்ள உள்ள நிறைய நாடு இருக்குது, எனக்கே தெரியல. இதுக்குள்ளே இருக்குது எம்பாசி. நம்ம இந்தியன் எம்பாசியும் இதுக்குள்ளே தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும் தஹலியாலேயே, அந்த ஏரியாவில் தான் நிற்கிறேன். நிறைய எம்பாசி இருக்குது இது உள்ள. ஆனால் எல்லா எம்பாசியும் ரியாத் மாதிரி ஒரே இடத்துல கிடையாது நண்பா, அது கிடையாது இங்கே, புரியுதுங்களா? அப்படியே இங்கே வந்து நிற்கிறேன். மேடத்தை கூட்டிகிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்தேன், அவங்க போயிருக்காங்க. இப்போ வருவாங்க. வந்தால் அடுத்தது எங்கேயும் வீட்டுக்கு போகிறதா இல்லை இதுக்கப்புறம் வேறு எங்கேயும் டியூட்டி இருக்கா என்னென்னு தெரில. சரிங்களா? ஓகே, நான் என்னென்னு கண்டினியூ பண்ணுறேன். என்னன்னு தெரில, இன்றைக்கி போட்டு நம்மளை எங்கே போனாலும் போக சொல்லிடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெயிட்டிங்கை போட்டாங்க, ரொம்ப வெயிட்டிங்கு. வண்டி சொட்டு போனா இருக்கியா, சாரியா. என்னன்னு ஓகே, நமக்கு அப்படியே இங்கே வர போகிறது இதெல்லாம் வச்சு தான் ஜாலியாக இருக்குது. அங்கங்கே போகிறோம், நிற்கிறோம். ரூமுக்குள்ளேயே இருந்து வண்டியும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் யாரையும் பார்க்க முடியாமல் டென்ஷன் ஆயிடுது. இப்படி வந்தோமா வேலையோட வேலையாக போகுது, முடியுது. இந்த மாதிரி வந்துட்டோம் நண்பா. இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும். ஓகே, டியூட்டி இங்கேருந்து எங்கே போகிறாங்க என்னென்னு பார்ப்போம். ஏறாதே இந்த வரேன் நண்பா, ஏதோ ஃபோன் வருது. ஹலோ, வந்து பேப்பரை வாங்கிட்டு இந்த கிளினிக் தான் வந்திருக்காங்க நண்பா. நிறைய லேடிஸு, ஏதோ இது ஏதோ ஒரு கிளினிக் போல இருக்குது. அந்த இடத்துல பேப்பரை வாங்கிக்கிட்டு மறுபடி இதே இடத்துக்கு வந்து நான் அங்கே ஃபஸ்ட்டு பார்க்கிங் போட்டிருந்தேன். இப்போ இந்த சைடு போட்டுட்டு இந்த காஃபி கடை கிட்ட தீர் கிட்ட நிற்கிறேன். தீரா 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 தானே கரெக்டாக தான் படிக்கிறேன். ஃபுல்லாகவே இதில் ஃபுல்லாக இந்த பில்டிங் ஃபுல்லாகவே கிளினிக் வேலைக்கு உள்ள ஆஸ்பத்திரி எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது முழுக்க முழுக்க. இது நான் குப்பை தொட்டியா, செடி வைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய இரும்பு பாருங்க, பயங்கரமாக. ஓகே, இன்னும் டியூட்டி முடியல, சூச்சு வேற முட்டுது ரொம்ப நேரமாக நிற்கிறதுனால. கிட்டத்தட்ட எத்தனை மணி, நாலு இருபதுக்கு கிளம்பி வந்தேன். மணி ஏழு பத்து ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு. ஏழு பத்து ஆயிடுச்சு. ஏழு மணி இருக்குமா, ஏழு பத்து ஆயிருக்கும், இருட்டிடுச்சுல. அந்த அஞ்சு பத்து நிமிஷத்தை டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறேன் அங்கேருந்து பார்த்துட்டு வந்ததில். சரியான டிராஃபிக்கு. அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. போனது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. திருப்பி இங்கே வந்திருக்கேன். மேடம் வண்டி அங்கேயே நில்லு, இப்போ வந்துருவேன் இருக்காங்க. ஆனால் வரமாட்டாங்க. அந்த மாதிரி சொன்னால் அரை மணி நேரம், புரியுதுங்களா இல்லையா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணாலும் அரை மணி நேரம். அவங்கள எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, வேகமாக வா வேகமாக வான்னு நம்ம வர இடத்துக்குள்ளேருந்து ஒரு மூணு வாட்டி அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சீக்கிரமாக அவங்க போகணும், நாம் உடனே வரணும். நாம் ஸ்டார்ட் பண்ணு இறங்க போகிறேன்னு சொன்னாங்கன்னா அரை மணி நேரம் கழித்து தான் வண்டி வருவாங்களே. இது எல்லா டிரைவருக்கும் சவுதியில் தெரியும் நண்பா. சரி, இதுக்கப்புறம் எங்கேயா வெளில போனால் உச்ச அடக்க முடியாது. ஒரு வாட்டி உச்ச அடக்கி ஒரு மாதிரி ஆகி நடக்க முடியாமல் ஒரு பெட்ரோல் பங்கில் உளுந்து உட்காந்து ஐயோயோ எல்லாம் பாட்டிலில் பெஞ்சு அனுப்பிட வேண்டியதான். சாரியா, இது முடியும் செஞ்சதில்லை நண்பா, நான் அந்த மாதிரி சத்தியமாக செய்யலை. வீட்டுக்கு போய் தான், இல்லை எங்கேயாவது அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா போவேன், வெளியில் போக மாட்டேன், எனக்கு வெக்கமாக இருக்கும். அதனால் நம்ம ஏரியாவுக்கு போயிட்டு போகலான்னு ஒரு இதில் எப்படியும் போயிடுவேன் அடிக்கடி. என்னைக்காவது அத்தி பூத்த மாதிரி நடக்கும். அதே பனிக்காலத்தில் ஓவராக நடக்கும் நண்பா அந்த விஷயம், என்னால் தாங்க முடியாத விஷயமா இருக்கும். உச்சா அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். சரி பார்ப்போம், மேடம் வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணுறேன், என்ன ஏதுன்னு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. அங்கேருந்து மேடத்தை கூட்டிகிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தேன். சூப்பர் மார்க்கெட்டில் போய் cooking cream, sorry cooking க்ரீமில் coconut cream ஒன்று வேணும். மேடத்தை கொண்டு வந்து ஜிம்மில் விட்டேன். கரெக்டாக ஏழை முக்கால் மணி ஆகுது நண்பா. மேட்ரு என்னென்னா, வண்டி ஓட்டிகிட்டே வரும்போது இந்த டயத்தில் எனக்கு தூக்கம் சொக்குது, அப்படியே அப்படியே தள்ளுது வண்டியில். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஏழு நிமிஷம் அப்படியே ஒரு தூக்கம் ஒன்று வரும். அது நல்லா யார் ஃபோன் பேசினாலும் சரி எது பண்ணாலும் சரி தூங்கிட்டேன்னு வச்சுங்க, நைட்டுக்கு அந்த தூக்கம் நமக்கு அப்படியே இதாகிடுது நண்பா, லேட்டாகிடுது. என்ன பண்ணலாம்? ஆனால் இந்த டயத்துக்கு தான் அந்த தூக்கம் வருது. நேராக ஜிம்மில் வந்து விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஆஹா, ஸ்பீக்கரை பாருங்கள், டிவி, ஜிபிஎஸ். ஓஹோய், என்ன அது அது நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு, நானூறுரூவாய்க்கு. இதெல்லாம் லோக்கல் ஐட்டமில். டிவி முந்நூறு ரியாலுக்கு. ஸ்மார்ட் கடையில் சாதா தானே, சாதாரண டிவியா. ஜிபிஎஸ்ஸில் ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, அறுபத்தஞ்சி இன்ச்சு ஆயிரத்தி நானூறு ரியாலு. ஆயிரத்தி எட்நூறு ரியாலுக்கு. அது என்னது, என்ன கம்பெனி? இது வாங்கலாம், டிசிஎல். எத்தனை இன்ச்சு? நம்ம ரூமில் இருக்கிறது தான் அறுபத்தஞ்சி inch four K ultra H D special ஆஃபராக ஆயிரத்தி எட்நூறு ரியால்னா ஊரு காசு எவ்வளோ வருது? இருபத்தி ரெண்டு அறுபது போகுது இன்றைக்கி பேங்கு, அறுபது அறுபத்தெட்டுன்னு போகுது. இருபத்தி ரெண்டு ஐம்பதுன்னு வச்சாலும் இந்த டிவி என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு சூப்பர் கம்பெனிச்சி டிசிஎல் சைனாலேயே. இது ஏதோ சோனியோட செகண்டு செகண்டான ஒரு கம்பெனிங்கிறாங்க, என்ன கேள்விப்பட்டேன், நான் சொல்கிறாங்க. உண்மையாக என்னென்னு அதையும் சொல்லுங்களேன் அப்படியே. அறுபத்தஞ்சி இன்ச்சு எண்பது இன்ச்சுலாம் ஊரில் எவ்வளோ தெரியுமா அது? எண்பது இன்ச்சு அறுபத்தஞ்சி இன்ச்சு ஒரு ஆள் பார்த்தேனே, நம்ம யூடியூப்பில் கூட ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க. ஒன்று நாற்பது ஒன்று அறுபது. இங்கே ஆயிரம் ரியாலு எட்நூறு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டரை வச்சாலும் இது ஒரு இருபதுக்கு வச்சாலும் இருபதா முப்பதா முப்ப முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வருதுன்னு நினைக்கிறேன் நண்பா. கரெக்டாக கால்குலேஷன் பண்ண தெரியல நண்பா, எனக்கு கூட்டுறதுக்கு மைண்ட் இல்லை, அதான் சொல்லணும். முன்னெல்லாம் சக்கு சக்குன்னு போடுவேன். எங்கடா இருக்குது கோகோனட் மில்க்கு? இருங்க வந்துடுறேன். எல்லா ஐட்டமும் தனித்தனியாக இருக்குது. கோகோனட் மில்க் எல்லாம் ஒரு நேரத்தில் அலைஞ்சேன், மக்கூர்னி வாங்குறது இது வாங்குறதுன்னு. கோகோனட் மில்க்கு இங்கே ஓரத்தில் தானே எங்கேயோ இருக்கும். கோகோனட் மில்க் கோகோனட் மில்க் இந்த இருக்குயா மேடம். அந்த கம்பெனி சொல்லி விட்டாங்க, அந்த கம்பெனி இந்த இருக்குது, கிடச்சிருச்சியா. இந்த கம்பெனி தான் சொன்னதுக்கு. என்ன எடுக்க முடியாத அளவுக்கு வச்சுருக்கணும். ம் உழுவுது உழுவுது. இதே தான் சொன்னாங்க. வாங்கியாச்சு. அஞ்சு ரூபா பாஸு. ஓகே, அஞ்சு ஐம்பது. இந்த மேகிலாம் ஊர்லலாம் அப்பப்போ இது வைப்பாங்கள்ல சாப்பிட்றது. முன்னாடி எவ்வளோ யூடியூப்பில் ஓடும் இந்த மாதிரி ஒரு விஷயம். ஓகே நண்பா, இதை பில்லு போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட வரேன், கண்டினியூ பண்ணுறேன். நண்பா மணி பன்னெண்டு இருபதாவது. இடையில ஒரு ஆள் பேசிடுச்சு வீடியோ எடுக்கும் போதே, எது வேணுமான்ட்டு. கதவு பூட்டியிருக்கு. ஓ, உள் சைடு கதவு திறந்துருக்கா? சரி சரி. நான் இந்த பொண்ணை சின்ன பொண்ணை அழைக்க வந்தேன் நண்பா. மணி நைட்டு பன்னெண்டரை ஆச்சு. தோசை அன்சாரில் சாப்பிட்டு நின்ட்டேன். மேடம் சாயந்தரம் விட்ட பிள்ளைய போய் கூட்டு வா அப்படின்னாங்க. வந்தால் இங்கே கதவு பூட்டியிருக்குன்னு நினச்சிட்டு ஃபோன் அடித்தேன். உள் சைடு கதவு திறந்துருக்கு போல இருக்குது. நான் பார்க்கல. இப்போ ஒருத்தர் சவுதிக்கார் சொன்னார் அந்த சைடு திறந்துருக்கு. நான் மேடத்துக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், கீழே அந்த பொண்ணை வர சொல்லு, கதவு பூட்டியிருக்குன்ட்டு. ஓகே, இன்றைக்கி டியூட்டி நல்லா போச்சு. ஒரு மாதிரி ஃபுல்லாக வேலை தான். அதுக்கப்புறம் வந்துட்டு சாயந்தரம் பொண்ணு வண்டியை கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா நண்பா? என்ன இந்த ஏரியாவுக்கு வரும்போது ஈஸியாக வந்துடுவேன். இப்போ இங்கே போட்டு இந்த சாக்கடை ஏதோ நோன்றானோ போல இருக்குது. ஃபுல்லாக அடைச்சி, இங்கெல்லாம் அடைச்சிருக்கு. இப்படியே நேராக வந்தால் வந்துடும், வர முடியாமல் போச்சு. லாஸ்ட்டில் இங்கே நிற்கிறேன் இப்போதைக்கு நண்பா. பார்த்துங்க, நைட்டு பன்னெண்டு இருபதுக்கு வெளிச்சத்தை பார்த்துங்க இந்த ஏரியாவில். ஓகே, வேறு எதுவும் செய்தி இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பொண்ணை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா நண்பா? நன்றி, வணக்கம், பாய்.